அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாடு மறுபடியும் சூடாக என்னமோ என்னன்னு தெரியல, மடி காம்புகளில் புண்ணு மாதிரி கொப்பளம் மாதிரி தெரியுது. அதனால் குளிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு விட்டுட்ருக்குறேங்க. அது சுற்றி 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 வருதே தவிர இது பைப்பு ஜாயின் பண்ணுறக்கும் அந்த இடத்துல சௌரியம் இல்லை. முன்னாடி வந்து மாடு கழுவுறக்கு சௌரியம் இருக்குது. அது பைப் மாட்டும்போது அது வந்து ஜாயினில் ஏதோ ஒரு மாதிரி ஆகி போன தடவை சின்ன கடாரி தண்ணி மாத்துறக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டு நானே இன்னொரு மரத்தடியில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டை உழுகிற மாதிரி இருக்குது, தேங்காய் உழுகிற மாதிரி இருக்குது. எங்கேயாவது உளுந்துட்டா அது வேறு வம்புன்னு சொல்லி இந்த இடத்துல கட்டினோம்னா இது தகர ஒரு பக்கம் இடிக்குது, கண்ணுக்குட்டி ஒரு பக்கம் விட மாட்டேங்குது. அது குருளாவது கட்டி இருந்திருக்கலாம். சும்மாவே மாடு நிற்க மாட்டேங்குது மேலே தண்ணி ஊற்றுறக்கு. கண்ணுக்குட்டியெல்லாம் அந்தளவுக்கு எதுவுமே பண்ணலிங்க, நல்லா தான் இருந்தது கம்முனே. மாடு தான் தண்ணி ஊற்றுறது குளிக்கிறதுக்கு பயந்துட்டு சுற்றி சுற்றி வருது. கடைசி வரைக்கும் இப்படியே தான் சுற்றிட்டு இருந்தது. அது அந்த இடமே வதியாகி போச்சு. இப்படி நடந்து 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 நடந்து. சின்ன கெடாரி பரவாயில்லைங்க, போன தடவை கொஞ்சம் தான் ஆடிச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் கம்முன்னு நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொருத்தர் பைப் பிடிச்சிட்டாங்கன்னா நாம் தேய்ச்சி விட்றக்கு நல்லாயிருக்கு, இல்லைன்னா மூக்கணத்துக்கு இது பிடிச்சிட்டாங்கன்னா நாம் பைப் பிடிச்சிட்டே தேய்ச்சி விட்டா நல்லாயிருக்கு. இங்கே எங்கே அதுக்கு வாய்ப்பு இல்லையாட்டுக்குது. அதனால் சரி தண்ணியாவது மேலே ஊற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஊற்றி விட்டுருந்தேங்க. கே காலக்கண்ணு பால் குடிச்சிருச்சு. நான் திரும்பி பைப்பு மாட்டிட்டு ஃபோனை செட் பண்ணுறக்குள்ளேயும் அங்கே வேலை முடிஞ்சுது. சரி போச்சான்னு விட்டுட்டு நான் நான் இத்தனைக்குமே பண்ணாரி கோயிலுக்கு காணிக்கையெல்லாம் எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கும் போயிட்டேன். போயிட்டு திரும்பி வந்து பார்க்குறேன் காணிக்கையும் வீடியோ கொண்டு வந்துட்டேன். அந்த மாதிரி அறிவாளியாக இருக்கிறேன். நீ என்ன பண்ணுறது? நீ நீ இங்கே இருக்கிற டாக்டர்லாம் நம்மளுக்கு ஆகவே ஆகாதாட்டிருக்குது. என்ன அமெரிக்கா ஆப்பிரிக்கா அந்த மாதிரிலேருந்து தான் டாக்டரே வர மாட்டேங்குது. என்ன தான் பண்ணினாலும் இதே மாதிரி ஆச்சுன்னா எத்தனை நாளைக்கு தான் பொறுத்து பொறுத்து போகிறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அப்படி என்ன தான் நான் தப்பு பண்ணுறேன்னு இதை என்ன தப்புன்னு தெரிஞ்சாவது அதை திருத்திக்கிறதுக்கு பார்க்கலாம். என்ன தப்புனே கண்டுபிடிக்க முடியறதில்ல, பாலே வற்றி போயிடுது. நான் என் தப்பை நான் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே பால் வற்றுனா என்ன தான் எனக்கு சத்தியமாக தெரியல. தம்பி சந்திரசேகர், உங்களை நினச்சி, அதாவது உன்னை நினச்சி, உனக்கு அப்படி சொன்னா தானே பிடிக்கும், உன்னை நினச்சி நீ பண்ணின கமெண்ட்டுக்கே நீயின்னு தெரியாமல் நான் இன்னொரு இன்னொரு அண்ணா ஃபோ ஒரு அண்ணாவாக இருக்காது, என்னோடய வயசாக இருக்கலாம், அவருன்னு நினச்சி நான் வந்து பேசிகிட்டு இருந்தேன். நான் அவருன்னு நினச்சி தான் யாருன்னு கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. நிஜமாக அந்த ஐடியெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறது, நீங்கள் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி செமையாக கமெண்ட் பண்ணுவீங்க. நான் அவருன்னு நினச்சி தான் வந்து உன்கிட்ட கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
எனக்கு நைட் தான் புரிஞ்சுது, ஓ நீ தானா அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்டா. நான் உன்னை நினச்சி நீயின்னு தெரியாமையே அந்த கமெண்ட்டுக்கு நான் எப்படியெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்னு நீ லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணி பாரு. கூடிய விரைவில் எப்படியும் ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நான் வேங்கி வலை வருவேன். வரும்போது சொல்கிறேன். உனக்கு டியூட்டி எப்பப்போ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வர்றப்ப சொல்கிறேனே நான். வரேன், பார்க்கலாம். அக்கா அக்கா அக்கா, அம்மா அம்மா அம்மா. அந்த நாகராஜ் தம்பியா, அவர் பேர் என்னன்னு தெரில, அவரும் அம்மா பார்க்குறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய கமெண்ட்டு. நான் வந்து உன்னை நினச்சி நீ பண்ணின ஆதி காலத்து கமெண்ட்டில் போய் கமெண்ட் பண்ணலான்னு நினச்சிருக்கேன் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ. சரி நீ இன்னும் கோவத்தில் இருப்பியே என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உனக்கு கமெண்ட் பண்ணுறதே விட்டுட்டேன். நினச்சிப்பேன் அப்பப்போ மணி அண்ணாவை நினப்பேன், அவர் கண்ணு கண்ணு கண்ணுன்னு சொல்லுவார். அப்புறம் பிரகாஷ் பிரகாஷ் கமெண்ட் பண்ணுறதே இல்லை. கோகுலு, கொடுமுடி தம்பி, செல்வி, இந்த மாதிரி நீங்கள்லாம் எனக்கு நிஜமாக உங்களையெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கெல்லாம் இல்லை, அது ரொம்ப நாட்கள் ஆகி அதுக்கப்புறமா தான் பார்க்கணும். எப்போ பார்ப்பேன்னு தெரில. ஆனால் நீ வந்து கொஞ்சம் விரைவில் சந்திப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்பேன், பார்க்கலாம். வரப்போ நான் சொல்கிறேன் எப்போ வரேன் என்ன ஏதுன்னு திடீர்னு தான் தெரியும். கொஞ்சம் ரெண்டு நாள் முன்னாடியே சொல்கிறேனே, பார்க்கலாம். அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்டா. நீ நிஜமாலுமே இது என்னமோ நான் ஃபோனில் பேசுகிற மாதிரியே பேசுகிறேனே, நிஜமாக வீடியோ பேசுகிற மாதிரி எனக்கு தோணலை. உன்னை நினச்சி நான் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்கிறேன், நீ எந்த அளவுக்கு என்னை உன்னோட அக்காவை நீ எந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சிருக்கிற அப்படின்னு நீயே பார்த்துக்கோ. நிஜமா இது வந்து உன் நீன்னு தெரிஞ்சு இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நீயின்னு தெரியாமையே உனக்காக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் உன்னை நினச்சிட்டு. அப்படிங்கும்போது நீ எல்லாம் எப்படி உன்னோட கமெண்ட்டெல்லாம் என்னை அந்தளவுக்கு பூஸ்டப் பண்ணுச்சுன்னு வச்சுக்கலாமே. நிஜமாலுமே செமையாக இருக்கும். அப்புறம் என்ன, அப்புறம் ஒன்றும் இல்லை, அப்புறம் அவ்வளோதான். அம்மா கேட்டேன்னு சொல்லுங்கள். அப்புறம் யாராவது ரெகுலராக கமெண்ட் பண்ணுற உங்களை நான் மறந்துட்டேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஆமாம் ஆமாம், இங்கே ஒரு பாப்பா இருக்கே, அந்த பாப்பா அந்தியூர்லேருந்து, தங்கம் உன்னை நான் மறந்துட்டேன்டி செல்லம் செல்லக்குட்டி மன்னிச்சுக்கோ. அப்புறம் யார், அப்புறம் இங்கே மறுபடியும் இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் தெரில. அவங்க அவங்களாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கும் போது பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிஜமாக கமெண்ட் பண்ணுங்கப்பா, கமெண்ட் செமையாக இருக்கும், கேட்குறக்கும் நல்லாயிருக்கும், படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன் நான் கமெண்ட்டெல்லாம் படிக்க படிக்க. அப்புறம் அவ்வளோதான். தம்பி நீ கேட்டதுக்கு இணங்க இந்த வீடியோலாம் எப்போ போட வேண்டிய வீடியோவோ நீ கேட்டதுங்காட்டி இந்த வீடியோ போட்டு மறுபடியும் வேறு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணி
பாருங்க. சந்திரசேகர் தம்பி, அம்மாவை கேட்டேன்னு சொல்லுங்கள், அக்காவையும் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
சின்ன தங்கத்துக்கு காய்ச்சல், அது வீட்டில் இருக்குது. சின்ன தங்கம் வீட்டில் இருக்கிறதுனால இப்போ நம்ம டக்குன்னு வீட்டுக்கு போகணும். சாப்பிடல அவங்க இன்னும். அப்புறம் இப்படி பார்க்கும்போது சொட்டை மண்டை மாதிரி தெரியுது. அது தலை ஐயோ ரொம்ப கஷ்டம். எப் சும்மாவே இப்படி தான் இருக்கும். இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறதுனால இது தலை சீவுறது ஒன்று சீவாத ஒன்றுன்னு பெரிய பின்னு குத்துனாலும் கழண்டு போயிடுது. எங்கே போனாலும் அது ஒரு மாதிரி அனீசி ஃபீலு. வீட்டில் இருக்கும்போதும் கூட தெரியறதில்ல. இந்த மாதிரியெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டோம்னா, எங்கேயாவது வெளியே போயிட்டோம்னா தான் பெப்பர் பேன்னு எப்பா கலைஞ்சிருது. என்னதான் பின்னு குத்துனாலும் இது மட்டும் ஒரு கொஞ்சம் முடி மட்டும் இப்படி வந்துடுது. பெரிய இடைஞ்சல். இது எப்படியும் சேர்றதும் இல்லை. இது இப்படியே தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த ஆம்பளை பசங்களுக்கு கல்யாணத்தப்போ ஒரு மாதிரி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி அவ்வளோதான் முடி இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வெளிச்சத்தில் அப்படி தெரியுது. நல்லபடியாக புண்ணியாச்சனையெல்லாம் முடிஞ்சு சின்ன தங்கத்துக்கு இன்னும் ரெண்டு நாளில் டூர் கூப்பிட்டு போகிறாங்களாம். கூர்க்கு கூர்க்கு போகிறாங்களாம். அது எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு தெரியல. அதனால் அந்த அம்மா நாளைக்கு லீவ் போட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு லீவ் போட்டு மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவங்க அப்பா என்ன சொல்லுவாருன்னு தெரில. எதுவாக இருந்தாலும் தந்தையாரின் முடிவு தான் இறுதி முடிவு. நம்மளுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அது தப்பாக கரெக்டானு தெரில, அவங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி விட்டுறது. தப்பு அப்படின்னா சொல்லலாம், மற்றபடிக்கு ஒன்றும் இல்லை. அன்றைக்கி ஒரு தடவை எங்கள் ஒரு பச்சை பாம்பு பார்த்தேன். பச்சை பாம்பு பச்சை பாம்பு மேலே ஒன்று குண்டு குண்டுன்னு இருந்தது, பயங்கர குண்டா. அந்த கண்ணுக்குட்டி எப்போ தான் நான் தவிடு வச்சு அதை கொஞ்சம் தேத்துவேன்னு தெரிய மாட்டேங்குது. எனக்கே ரொம்ப ரொம்ப பாவமாக இருக்குது நிஜமாலுமே. அது ரொம்ப சீரழியுது. அது ஆசைப்படுது சாப்பிடணும்னு சொல்லிட்டு. எனக்கு ஆசை தான் வைக்கணும்னு சொல்லிட்டு அது நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து அவங்க அம்மா அம்மா கூட பரவாயில்லையாட்டிருக்குது. இந்த கண்ணுக்குட்டி ரொம்ப ஓடா போகுது. இது எங்கே போய் என்ன பண்ணுறதுன்னு தெரில. வானா ஊன்னா ஏதாவது யாராவது கேட்டோம்னா நாமக்கல் கொண்டு போங்க நாமக்கல் கொண்டு போங்கங்கிறாங்க. இங்கேருந்து நாமக்கல் எவ்வளோ தூரம் போயிருக்கேன் நான் ஒரு ரெண்டு டைமே என்னமோ அங்கே ஆஞ்சநேயர் கோயிலுக்காக. அத்தை வந்தாங்களா இல்லையான்னு தெரில. ஆமாம், நான் ஜெய்ஸ்ரீ பாப்பாங்க ரெண்டு பேரும், தம்பி வந்தானா இல்லையான்னு தெரில, நங்கையா பையன். நாங்கள்லாம் ஒரு தடவை போனோம் ஞாபகம் வரிசையில் நின்று சாமி கும்பிட்ட ஞாபகம் இருக்குது. யார் இருக்கிறாங்களோ அவங்கள பிக்கப் பண்ணோம்னா போயிட வேண்டியது இருந்தாங்க அப்படின்னா. இப்போ யாரும் வர்றதும் இல்லை. எங்கேயும் போனால் நம்ம மட்டும் போகிறதா இருக்குது. சரியான ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணணும். ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்றா இருந்து பழகி நம்மளுக்கு அப்படியே இருக்கும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலு வேலை அந்த மாதிரி எல்லாமே ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. எங்கேயும் போக முடிய மாட்டேங்குது. ரொம்ப ஒரு மாதிரி போகிறோம் போகிறோம் அங்கே என்னமோ பண்ணுறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் போகணும். நம்மளுக்கு இனி போனாலும் ஒரு வண்டியில் ஒட்டுக்கா போக முடியாது. நாங்கள் எங்கே போனாலும் ஒரே வண்டியில் கஷ்டப்பட்டு. ஆ இந்த மோதிரம் இந்த மோதிரம் எனக்கு நிச்சயத்துக்கு எடுத்து கொடுத்த மோதிரம் தலைவர். அளவுக்கு விரல் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது பரவாயில்ல, யானைக்குட்டி மாதிரி ஆகலை. அந்த மோதிரத்தை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துச்சு. இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன், எங்கேயாவது போகணும் அப்படின்னு ஆசை. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வருடங்களில் போனதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், திருப்பதி எல்லாம் குவார்டர் சைஸில் இருந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பொடியானுங்களாம் இருப்பாங்க. எல்லாம் ஒரே காரில் வலிச்சு போடுவோம். ரெண்டு நாள் போகிறோம் அப்படின்னா என்னென்ன இருக்கோ எல்லாம் தூக்கி டிக்கியில் போட்டு நானும் டிக்கியில் பின்னாடி ஏறி உட்காந்துப்பேன். நல்லா தூங்குவேன், பயங்கரமாக தூங்குவேன். அவங்க எல்லாம் முன்னாடி உட்காந்துப்பாங்க. நம்மளுக்கு கால் நீட்டுறது, நம்மளுக்கு நேரெல்லாம் எந்த காலத்துலையும் உட்காந்துருக்க முடியாது. பெப்பர் பேன் ஒன்றா சாஞ்சிக்கிறது, கால் நீட்டிக்கிறது, படுத்துக்கிறது, தூங்கிக்கிறது. பின்னாடி இருந்தால் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. வேணுங்கிறப்ப இறங்குனா எடுத்து கொடுத்துட்டோம்னா சரி ஓகே. ஒன்றா முன்னாடி இல்லைன்னா பின்னாடி. சென்டர் சீட்டுக்கு மட்டும் போனால் அவ்வளோ பிடிக்கிறது இல்லை, நிஜமாவே பிடிக்கிறது இல்லை. எனக்கு முன்னாடி சீட்னா அவ்வளோ பிடிக்கும் காரில். நிஜமாக அந்த கார் முன்னாடி சீட்டில் யாராவது உட்காந்துட்டாங்கன்னா அப்படி இருக்கும். அது அது நம்மளாக தான் விடுறோம். ஆனால் இருந்தாலும் எனக்கு அந்த முன்னாடி சீட் மேலே என் நம்மளுக்கு கோவம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பின்னாடி சீட் வந்துடுவோம். ஆனால் கோவம் வர வரைக்கும் அது என்னோட சீட்டு. குட்டீஸும் ஒன்றும் சொல்கிறது இல்லை. பின்னாடி வாங்கன்னு வேணால் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, என்கிட்ட குரல உங்கள்கிட்ட குரலைன்னு. இன்னுமே ரெண்டு பேருமே என் கையை பிடிச்சிட்டு தொங்கிட்டே தான் இருப்பாங்க. எப்போ இப்படி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆள் வளர்ந்துட்டாங்களே தவிர பாப்பா என்னைய விட ஒரு ரெண்டு இன்ச்சோ மூணு இன்ச்சோ வளர்ந்துட்டா. ஆனாலும் இன்னும் குட்டி தங்க மாட்டவே தான் இல்லை. என்னை அது அது என்ன சொல்கிறேன்னு தெரில. அந்த மாதிரி இப்போ வீடு போகணும். அந்த அம்மா வேறு அழுக ஆரம்பிச்சிருவாங்க, அப்பாவும் போயிட்டாங்க நீங்களும் எங்கே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, அப்புறம் ஒன்றும் இல்லை, மாட்டை கட்டியாச்சு. கட்டிட்டு எங்கேயும் போகிற வேலை இல்லை. நேற்றே மத்தியானம் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. சாயங்காலம் சாயங்காலம் ஒரு எழுதிங்கு சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா வெளியே போனதுங்காட்டி வேண்டாம் நாளைக்கு கல்யாணம் சி அங்கே காங்கேயத்து பக்கத்தில் எங்கேயும் இருக்காமா, அங்கே போகலான்னாங்க. அப்புறம் மொத்தம் கடைசியில் தலைவர் நேற்று நைட்டு இங்கேயே கூப்பிட்டு போய் ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலிங்கில் வேலையை முடிச்சிட்டார். நம்மளுக்கு ட்ராவல் பண்ணுறதுனா அவ்வளோ பிடிக்குது நிஜமாலுமே. ட்ராவலிங்னா ரொம்ப ஜாலியாக இருக்குது. வேடிக்கை பார்த்துட்டே போகலாம், சும்மா உட்காந்துக்கலாம், கேட்கறது கிடச்சிரும், நிஜமாக கேட்கறது கிடச்சிரும். அதனால அது ஒரு ஜாலி. பாட்டு போட்டு சும்மா கும்மு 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 கும்முன்னு சும்மா பாட்டெல்லாம் கேட்கறது இல்லை. நான் கேட்குற பாட்டு நான் இன்னும் நிஜமாவே இந்த காலத்தை வாழ்கிறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் இருபது வருஷம் முன்னூ முப்பது வருஷத்துக்கு பின்னாடி தான் வா வாழணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பாட்டெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. அதனால் இப்போ இப்போ வந்த பாட்டில் டப்பு குப்பு டப்பு குப்பு பாட்டு தான் நம்ம கேட்குறது. சும்மாலாம் இல்லை, அப்படியே தான். அதனால அது நல்லாயிருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணோம்னா ஒரு மினிமம் ஒரு மணி நேரம் அப்படின்னாலும் அந்த ஒரு மணி நேரம் ஹப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கேட்டு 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 காரில் ஒரு கழுக்கி சவுண்டு பயங்கரமாக இருக்கும், பின்னாடி எதுவும் சத்தம் கேட்காது. அப்படிங்கிறதுனால அப்படிங்கிறதுனால கம்மியாக வச்சுக்கிறது. இல்லைன்னா வீட்டில் நான் மட்டும் தனியாக இருந்தேன்னா நிஜமாக இது கார்த்தி வீடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பயங்கர சவுண்டாக இருக்கும். வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு, நான் கேட்ட பாட்டுக்கள் எல்லாம் போட்டு விட்டுட்டு பயங்கரமாக சவுண்டு வச்சு சும்மா என்ஜாய் பண்ண வேண்டியது. அதுக்காகவே எனக்கு ஸ்பீக்கர் வாங்கி தரல அவர். நிஜமாக சொல்கிறது, எங்கள் அம்மா நிம்மதியாக இப்படி இருக்க விட மாட்டேன், அதனால தான் உனக்கு நான் ஸ்பீக்கர் வாங்கி தரல அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னும் வாங்கலை. எனக்கு இதுவே பத்துறதில்ல. இருக்கிற சவுண்டு எல்லாம் வச்சாலும் நம்மளுக்கு காதுக்கு கேட்கறது பத்துறதே இல்லை. வாசல் கூட்டுறதா இருந்தாலும் சரி, ஏதாவது செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னா நம்ம ஒரு மாதிரி தனிமையாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா அதை போட்டு விட்டுட்டோம்னா அந்த பாட்டு கூடயே வாழ ஆரம்பிச்சிருது. அது என்ன வாழ்க்கை என்னன்னு தெரியறது தெரியறது இல்லை. அது ஒரு ஜாலி, நல்லாயிருக்கும். கோழி ஒன்று செத்து போச்சு, செத்துக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரில. போகிறது போகட்டும் விடுங்க அப்படின்னு விட்டுறது. நான் மருந்து ஊற்றுனேன், சளி மருந்து. சளினால செத்து போகுதா எதுனாலேன்னு தெரியல. சத்தம் பயங்கரமாக இருக்குது. போய் மேடம் தக்காளி சாப்பாடு சாப்பிட வச்சுட்டு, யார் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல. அதனால் யாருக்கு ஃபோன் பண்ணுறதுலேன்னு முடிவு பண்ணிட்டேன். வேணா அவங்களே கூப்பிடட்டும். நம்மளால் செத்து செத்து போச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிஜமாக அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன் ஏன் செத்து போகுதுன்னு தெரியறதில்ல. நம்மளுக்கு இந்த இடம் வந்துட்டாவே இந்த கிராசிங் பாயிண்ட்டு அம்மா குட்டி ஃபோன் பண்ணிடுச்சு, அம்மா குட்டி அம்மா குட்டி பொம்மை குட்டி ஏம்மா எங்கம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபோன் பண்ணால் ஃபோன் யாரும் எடுக்கிறதில்ல, மறுபடியும் கூப்பிட்றதில்ல, என்னன்னு தெரியறதில்ல. ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப நாளாக மாதங்கள், ரொம்ப மாதங்கள், ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவரோட ஃபோட்டோ போடுற அது பேரும் தெரில. நிஜமாக அவர் அவரோட கமெண்ட்டை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அவர்லாம் செம்மையாக பாராட்டுவார் என்னையெல்லாம். சா எப்படி பேசுவார் தெரியுமா அவர்லாம். ஆதி காலத்துலேருந்து, ஆதி காலம்னா என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி நல்லா பேசுவார், நல்லா கமெண்ட் பண்ணுவார். அவர் இன்னைக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப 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 நாள் ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு தம்பி இருக்கிறான், அவன் பேர் சாலை தான் ஆரம்பிக்கும், சந்திரசேகரா என்னன்னு தெரியல. அக்கா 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 நான் ஒரே ஒரு நான் இப்படி பேச வேண்டாம்னு சொல்லி ஒரு ஒரே ஒரு இது சொன்னேன். அதனால் தலைவர் கோவம் வந்து தலைவர் வந்து கமெண்ட் பண்ணுறதவே நிறுத்திட்டாரு. அதனால் ஏன் அப்படின்னு தெரில. பொங்கலூர்னு நினைக்கிறவர் பார்த்துட்டு இருக்கீங்களா பொங்கலூர் தம்பி? நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறடே, என்னடா அந்த காலத்தில், அதாவது அந்த பொங்கலூர் தம்பி இன்னொருத்தவங்க இப்போ பேசிகிட்டு இருக்கவங்க அவங்கெல்லாம் வந்து ரொம்ப முன்னாடி இருந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க க நம்மளை என்ன சொல்கிறது, ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டுக்கு ஒரு உரம்பரை வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அவங்கெல்லாம் இல்லை காணோம். நிஜமாலுமே நான் பொங்கலூர் தம்பி ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் இப்போ கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, உங்களையும் ரொம்ப மிஸ் பண்ணினேன்.
கமெண்ட் பண்ணிட்டேன், இனி பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு தெரில. அதனால் கமெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. அப்போல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. குருவி ஒன்று செத்து கிடக்குதே, புழுதி குருவி. அதனால் அந்த கமெண்ட் போடுறேன் பாருங்க. அவர் அவர் என்னென்னமோ சொல்லி போடுவார். அப்போல்லாம் செம்மையாக போடுவார், செம்மையாக பேசுவார். ரெகுலராக பார்த்துட்டு இருந்தாங்க அவங்க அப்போல்லாம். இப்போ பொங்கலூர் தலைவர் தான் என்ன ஆனார், என்ன பண்ணுறாருன்னு தெரில. அவர் பேர் தெரியல, ஊர் மட்டும்தான் தெரிஞ்சது. சாலை தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். சா அப்புறம் சேகர்னு வருமா என்னன்னு தெரியல. பை பெப்பை. நேற்று ஒருத்தவங்க காரில் போக வேண்டிய சூழ்நிலை போகிறேன். கதவை ஓப்பன் பண்ணி ஏறி உக்காந்தா ஏதோ சிகரெட் ஃபேக்ட்ரிக்குள்ளே உட்காந்த மாதிரி இருக்குது. டேய் யாரா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி நல்ல வேளை வாய் துடிச்சது கேட்கலான்னு சொல்லிட்டு, என்னப்பா இந்த கப்படிக்குதுன்னு சொல்லி, ஆனால் கேட்கக்கூடாது, அவங்களுக்கு கொஞ்சம் அவமானமாக போயிடும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவ்வளோ ஒரு மாதிரி எதுக்கு அத்தனை பிடிக்கிறாங்க, அந்த உடம்பு என்னத்துக்காகும், ஏன் அப்படிலாம் பண்ணுறாங்கன்னு தெரில. தயவு செஞ்சு யாராவது தப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க, சரியா? சரியா? அதனால் இப்போ எனக்கு தோணுச்சு நேற்று நைட்டு போனது, ஏறி உட்காந்தோடனேயுமே அது ஒரு மாதிரி நிஜமாலுமே அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அவ்வளோ காற்று விட்டு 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 அது தாங்க முடியல. நான் எல்லா வேலை கேட்கலான்னு தான் நினச்சேன். நான் இவரை கேட்டேன், ஆமாம் அப்படின்னாங்க. அதனால் அதெல்லாம் தவறு தவறு தவறு. எதுவாக இருந்தாலும் அளவாக இருக்க வரைக்கும் ஓகே, அளவுக்கும் தப்பு தான். அதில் தான் போட்டிருக்காங்களா செத்து போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு, குடித்தா கேன்சர் வரும்னு சொல்லி. ஆனால் என்ற வாயும் கம்முட்டு இருக்க மாட்டேங்குது. நான் அந்த டீயை விடணும் விடணும்னு நினைக்கிறேன். அந்த டீ மட்டும் என்னால் விட முடிய மாட்டேங்குது. சீக்கிரம் வெறுத்துறேன். எதாக இருந்தாலும் நல்ல பழக்கங்களை மட்டும் வச்சுட்டு தீய பழக்கங்களை சீக்கிரமாக கழிஞ்சிடணும் அப்படின்னு எனக்கு தோணுது. கழியணுமா மைனஸ் பண்ணணுமா? சீக்கிரமாக மைனஸ் பண்ணிடணும் நம்மளிருந்து. நிஜமாலுமே அதுதான் நல்லது. சீக்கிரமாக என்கிட்டருந்து ஒரு சில கெட்ட பழக்கங்களை மைனஸ் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். அது பார்ப்போம். எல்லாத்தையும் பண்ணிடலாம், பண்ணிடுவேன், கண்டிப்பாக பண்ணிடுவேன். ரொம்ப நாள் குடிக்காம தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு எண்டோஸ்கோபி பண்ணி உனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் ஆரம்பித்தது, அது கொஞ்சம் ரொம்ப அடிக்ஷன் மாதிரி போயிடுச்சு. நானும் சில விஷயங்களை பற்றி பேசணும்னு நினைப்பேன். உன்னால் இதவே விட முடியலையே, மறுபடியும் அவங்களுக்கெல்லாம் எப்படி என்ன சொல்லுவேன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் எதையும் பற்றி பேசுறதில்ல. பார்ப்போம் எப்போ நான் திருந்தி ஒரு நாளைக்கு ஒரு டைம் குடிச்சாவது பரவாயில்ல டீ. நம்மளுக்கு அப்படியெல்லாம் இல்லை, சும்மா வச்சு ம் அப்படிங்கிற மாதிரி குடிச்சிட்டே இருக்க வேண்டியது. அப்பப்போ நினச்சிப்பேன், சரி சரி விடு அப்படின்னு பார்த்துக்கிறது.